திண்டுக்கல் அரசு மருத்துவமனையின் மகப்பேறு சிகிச்சை மைய கட்டிடத்தின் முதல் மாடியில் திடீரென புகை மூட்டம் ஏற்பட்டதால் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் கை குழந்தைகளுடன் வெளியே ஓடி வந்தனர். நாப்கின் டிஸ்போசல் மிஷனை பழுது நீக்கம் செய்தபோது புகை வெளியேறிய நிலையில் தீ விபத்து ஏற்பட்டதாக புரளி கிளம்பியதால் தாய்மார்கள் பதற்றமடைந்து விட்டதாக மருத்துவமனை முதல்வர் சுகந்தி ராஜகுமாரி தெரிவித்தார்.
சார், இந்த மாதிரி எங்க ஒரு அராஜகமே கிடையாது சார். என்னன்னாக்கா நாங்க பிரசவ வார்டில் கொள்ளையில கொண்டு போய் சேர்த்து வச்சிருக்கோம். ஒரு பிள்ளைகளை பார்க்க போனா கூட விஐபி பாஸ் வாங்கிட்டு போற மாதிரி என்னமோ கோயில் திருவிழால போய் பார்க்குற மாதிரி பார்க்குற மாதிரி இருக்கு. எந்த ஒரு அனுமதியும் கிடையாது. இன்னைக்கு ஃபயர் ஆயிடுச்சுன்னு சொல்லி எல்லாத்தையும் வெளியில விரட்டினாங்க. எந்த வார்டுல எந்த ஃபயர் ஆச்சுன்னு எங்களுக்கே தெரியாது. இதுக்குன்னு எங்க புள்ள குட்டியை நான் விட முடியும்? நான் இல்லை, என் பிள்ளைன்னு இல்லை, இருக்கிற எல்லா பிள்ளைகளுமே எங்களுக்கு பிள்ளைய தான். ஏன்னா எல்லாருக்குமே ஒண்ணுதான் நான் பேசுறேன். எல்லா புள்ள குட்டியும் எல்லாத்துக்கும் ஒண்ணுதான். தாய் தப்பையும் எல்லாரும் ஒண்ணுதான், அண்ணன் தம்பி மாதிரி தான். நம்ம இந்த வார்டை பொறுத்தவரைக்கும் என்னன்னு எங்களுக்கே தெரியாம அவங்களே விரட்டுறதுக்கு எங்களுக்கு அனுமதி இல்லை. என்ன அனுமதினா உள்ள விட மாட்டேங்கிறாங்க. எதனால உள்ள விட மாட்டேங்கிறாங்க? நாங்க போய் எங்க பிள்ளைகளை பாக்குறதுக்கு என்ன அனுமதி இல்லைன்னு இவங்க சொல்றதுக்கு யாரு? எந்த கவர்மெண்ட்ல சொல்லிருக்காங்க பெத்த பிள்ளைய பார்க்க கூடாதுன்னு சொல்லி? நீங்க அதுக்கு முதல்ல அனுமதி வாங்கி கொடுங்க. அண்ணே, ஃபயர்னு சொல்லி எல்லாத்தையும் வெளியே விரட்டி விட்டாங்க. எந்த இடத்துல ஃபயர் நடந்துச்சுன்னு எங்களுக்கே தெரியலையே. நீ சொன்னாதான் எங்களுக்கே தெரியும். நாங்க என் புள்ள கூட தூக்கிட்டு போயிட்டு எப்படி வர்றது?
திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை சீமாங் சென்டரில், அதாவது ஓஜி டிபார்ட்மெண்டில் நாப்கின் எரிப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய இந்த மெஷின் இன்னைக்கு எலக்ட்ரீஷியனால் பழுது பார்க்கப்பட்டது. அந்த செக் பண்றதுக்காக ஒரு நாப்கினை உள்ளே கொடுத்து அவர் அதை பேன் பண்ணும்போது அந்த புகை வந்து லீக் ஆகாம சைடில் வந்தனால அதை செக் பண்ணிட்டு இருந்தார். அதை யாரோ பார்த்து தவறுதலாக உள்ள ஃபயர் ஆக்சிடென்ட் என்று புரளியே கிளப்பி விட்டார்கள். இதை பார்த்து பணி முடிந்து வீட்டுக்கு செல்லக்கூடிய நர்சிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அவசர அவசரமா படிகளில் செல்லும் போது மற்றவர்களும் பார்த்து ஏதோ அங்க ஃபயர் ஆக்சிடென்ட் சொல்லி புரளியை கிளப்பி விட்டார்கள். அவ்வளவுதான். இப்போ அந்த மெஷினை வந்து அதை கலத்தியே எடுத்தாச்சு, அதை யூஸ் பண்ணல. ஏன்னா ஏனென்றால் இந்த நாப்கின்ஸ்ல வந்து பேஷண்ட் வந்து டாய்லெட்டுக்குள்ள போடுவாங்க. அது வந்து டாய்லெட் பிளாக் ஆயிட்டே இருந்தது. அதற்கென ஒதுக்கப்பட்ட பக்கெட் வச்சிருக்கோம் ஒவ்வொரு டாய்லெட்லயும், அதுலயும் போட போடுவதில்லை. அதனால இந்த மெஷினை யூஸ் பண்ணலாமா என்னென்றா இன்றைக்கு செக் பண்ணணும். அது செக் பண்ணும்போதும் அந்த புகையை பார்த்து தான் ஒரு புரளியை கிளப்பி விட்டார்களே தவிர எந்த ஃபயர் ஆக்சிடென்ட்டும் இல்லை. அந்த மெஷினையும் எடுக்க சொல்லியாச்சு இப்படி பயப்படுறனால. மற்றபடி எந்த ஃபயர் ஆக்சிடென்ட்டும் இல்லை. எல்லா நோயாளிகளும் நல்ல முறையில் தான் இருக்கிறாங்க.
அந்த முறையில் இருந்தது, பயன்படுத்தலை. கொஞ்ச நாளாக பக்கெட்லேயே சிஸ்டம் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் அந்த பக்கெட்டில் போடாமல் டாய்லெட் பிளாக் ஆகிட்டு இருக்கனால இதை செக் பண்ணணும். இதை யூஸ் பண்ணி பேர்ன் பண்ணுமா? யூஸ்வலாக எல்லா கல்லூரியிலையுமே இந்த மெஷினை, இன்சினரேஷன் மெஷினை யூஸ் பண்ணி தான் பேர்ன் பண்ணுவாங்க. இதை பழையபடி யூஸ் பண்ணுவோமா செக் பண்ணணும். ஏன்னா அந்த புகை வந்து வெளியில் போகிறதுக்கு ஒரு இது இருக்குது, புகை போக்கி அதில் லீக் இருக்கனால தான் செக் பண்ணிட்டு இருந்தோம். அந்த செக் பண்ணவே விடலை எங்களை. அதை வந்து இவ்வளோ கலவரத்தை உண்டு பண்ணிட்டாங்க, அவ்வளோதான், வேற எதுவுமே இல்லை.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.